எது ஆவிக்குரிய பின்மாற்றம்? நேரமே போதாதபடிக்கு தேவ சமூகத்தில் உற்சாகத்தோடு ஊக்கமாய் ஜெபித்து பதிலைப் பெற்ற ஒருவர் போதிய நேரம் இருந்தும் ஜெபிக்க முடியாத நிலையில் ஆத்துமாவில் கூனி குன்றிப்போய்க் காணப்பட்டால் அதுவே ஆவிக்குரிய பின்மாற்றம். நேரமே போதாதபடிக்கு தேவனை தனியறையில் தன்னந்தனியாய் ஆடி பாடி ஆராதித்து ஆவியில் அகமகிழ்ந்த ஒருவர் போதிய நேரம் இருந்தும் அவரை ஆசையாய் ஆராதித்து உயர்த்தும் ஆர்வமின்றி ஆவியில் அனலற்ற நிலையில் காணப்பட்டால் அதுவே ஆவிக்குரிய பின்மாற்றம். நேரமே போதாதபடிக்கு வேதாகமத்தை இரவும் பகலும் படித்து தியானித்து எண்ணற்ற வெளிப்பாடுகளைப் பெற்ற ஒருவர் போதிய நேரம் இருந்தும் வேதாகமத்தை படித்து தியானித்து இனி என்ன நடந்துவிடப் போகிறது என்று சலிப்பு தட்டும் நிலையில் காணப்பட்டால் அதுவே ஆவிக்குரிய பின்மாற்றம். நேரமே போதாதபடிக்கு ஓடி ஓடி இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நற்செய்தியை பறைசாற்றி ஆத்துமாக்களை ஆதாயம் செய்த ஒருவர் போதிய நேரம் இருந்தும் ஆதி அன்பு குறைந்து ஆத்தும பாரத்தை இழந்து தெய்வீக நோக்கமற்று ஏனோ தானோவென்று சுயநலமாய்க் காணப்பட்டால் அதுவே ஆவிக்குரிய பின்மாற்றம். நேரமே போதாதபடிக்கு தேவனுடைய வேலையை முழு பெலத்தோடு ஆத்மீக துடிப்போடு செய்து சவாலாய் சாட்சியாய் விளங்கின ஒருவர் போதிய நேரம் இருந்தும் அதில் இன்னும் அதிகமாய் சம்பாதிக்க வேண்டும், இன்னும் இன்னும் தன் ஆஸ்தியை பெருகப் பண்ண வேண்டுமென்று உலக ஆசையால் முற்றும் முழுவதும் ஆட்கொள்ளப்பட்ட நிலையில் காணப்பட்டால் அதுவே ஆவிக்குரிய பின்மாற்றம். Revival Robert.